நமக்கே தெரியும், நம்ம lokesh இயக்கத்தில் super star rajinikanth நடிச்சிட்டு இருக்க படம் தான் coolie. இந்த படத்தில் மல்டி ஸ்டார் படம்னு சொல்கிற அளவுக்கு ஏகப்பட்ட ஹீரோக்கள், எல்லாமே பெரிய பெரிய மாஸ் ஹீரோக்கள். இப்போது அந்த ஹீரோக்களோட இன்ட்ரோவை சொல்லும் போதே அந்த கேரக்டர் பேரையும் சேர்த்து தான் சொல்கிறாங்க. ஸோ அது வந்து பயங்கரமாக இருந்துச்சு. உதாரணத்துக்கு தயால், அப்புறம் வந்து ராஜசேகர், இப்படின்னு ஒவ்வொரு கேரக்டரோட பேரையும் சேர்த்தியே சொன்னாங்க. இப்போது நம்ம super star rajinikanth கேரக்டர் பேரையும் சேர்த்தியே அனௌன்ஸ் பண்ணிக்காங்க. அது என்னன்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். தேவா அப்படிங்கிற கதாபாத்திரத்தின் பெயரில் தான் நம்ம super star rajinikanth நடிக்கிறாரு. இப்போது தேவா அப்படின்னு சொன்ன உடனே நமக்கு பல படங்களோட ரெஃபரன்ஸு ஞாபகத்துக்கு வரும். அதை வந்து யாராலையும் மறுக்கவே முடியாது. அதாவது அது என்னென்ன அப்படின்னா, இப்போ தேவா அப்படின்னு சொன்னே நமக்கு ஒரு rajini படம் தான் ஞாபகம் வரும். அதுவும் நம்ம மணிரத்னம் இயக்கத்தில் தளபதி படம் யாராலையும் மறுக்கவே முடியாது. ரஜினியும் மம்முட்டியும் சேர்ந்து நடிச்சிருந்தாங்க. ஸோ அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா மம்முட்டியோட கேரக்டர் பேர் தான் தேவா. அதாவது முழு பெயர் தேவராஜ், தேவான்னு கூப்பிடுவாங்க. ஸோ suriya தேவா இந்த பேர் வந்து மறக்கவே முடியாத அளவுக்கு புகழ் பெற்றுச்சு. ஸோ அப்படிப்பட்ட ஒரு கேரக்டர் தான் தேவா அப்படிங்கிற பேர். இப்போ அதுக்கு அடுத்தது நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச தேவா அப்படின்னா நம்ம தளபதி விஜய் அவர்களோட தேவா படம். அதுலேயும் அவர் தேவா அப்படிங்கிற கேரக்டர் தான் நடிச்சிருந்தார். அந்த படம் பெருசாக போகலான்னு கூட நூறு நாள் ஓடிச்சு. சாங்ஸ் எல்லாம் வேறு லெவல் ஹிட்டு. அதுவும் நம்ம தேனிசை தென்றல் தேவாவோட மியூசிக்கில். ஸோ இப்படியும் நம்ம கனெக்ட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக யாராலையும் மறக்கவே முடியாத கதாபாத்திரம்னா நம்ம விஜய் சூர்யாவோட அறிமுக படம், நம்ம தல அஜித் அவர்கள் இரட்டை வேடம் நடித்த படம். குறிப்பாக வில்லன் கேரக்டர் பேர் தேவா. ஸோ இந்த கேரக்டரில் எப்படிலாம் அஜித் மிரட்டுறாருன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். இரநூத்தம்பது நாட்களுக்கு மேலே ஓடின வெற்றி படம் அப்படின்னா அதற்கு காரணம் அஜித் ஏற்றி நடித்திருந்த அந்த தேவா அப்படிங்கிற வில்லன் கதாபாத்திரம் தான். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தேவானா இன்னொரு சூப்பர் ஹிட் படத்தோட சூப்பர் ஹீரோட பேர் நம்ம எல்லாருக்கும் ஞாபகம் வரும். கேவி ஆனந்த் இயக்கத்தில் ரெண்டாயிரத்தி ஒன்பதாவது வருஷம் ரிலீஸ் ஆன படம் தான் அயன். நம்ம நடிப்பு நாயகன் suriya நடிச்சிருந்தார். அந்த படத்துலையும் பார்த்தீங்கன்னா தேவா அப்படிங்கிற கேரக்டர் பேர் தான் நடிச்சிருந்தார். ஸோ அது எந்த அளவுக்கு அவருடைய கேரக்டருக்கு பொருத்தமாக இருந்துச்சுன்னு படம் பார்க்க எல்லாருக்குமே தெரியும். வேற லெவலில் பிரித்து மேஞ்சிருப்பார் suriya அவர்கள். ஸோ தேவா அப்படின்னாவே லோக்கலான, எல்லோருக்கும் பொதுவான, கூப்பிட்றதுக்கு இலகுவான, கொஞ்சம் நட்பு, உறவு, உரிமை எல்லாம் கலந்த ஒரு துணி தான் அந்த தேவா அப்படிங்கிற பேர். ஸோ இதுதான் நம்ம தமிழ் ஹீரோக்கள் இத்தனை பேர் வந்து தேவா அப்படிங்கிற கதாபாத்திரம் நடிச்சிருக்காங்க. போதா குறைக்கு சலார் படத்துலையும் நம்ம பிரபாஸோட பேர் வந்து தேவா. மோகன்லாலும் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டில் ரிலீஸ் ஆன டுவெண்ட்டி டுவெண்ட்டி அப்படிங்கிற படத்துலையும் பார்த்தீங்கன்னா தேவா அப்படிங்கிற பேரில் தான் நடிச்சிருப்பார். ஸோ இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். ஸோ இதுதான் தேவா அப்படின்னு சொன்னால் நம்ம எல்லாருக்கும் ஞாபகம் வர கதாபாத்திரங்களோட பெயர்கள். ஸோ இந்த பேரில் நம்ம super star rajinikanth நடிக்கிறார் அப்படிங்கும்போது எதிர்பார்ப்பு பயங்கரமாக எகிருது. சரி, ஓகே, இது வரைக்கும் நான் சொன்ன தேவா அப்படிங்கிற கதாபாத்திரத்தில் நடித்த நடிகர்களோட நடிப்பு உங்களுக்கு எது பிடிச்சிருக்குது? அது மம்முட்டியா, பிரபாஸா, விஜயா, அஜித்தா, சூர்யாவா, மோகன்லாலா? ஸோ எந்த கதாபாத்திரம் தேவா அப்படிங்கிற பேரில் நடித்தது உங்களுக்கு பிடிச்சது அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.